நன்றாக ஒரு விடயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எம் முஸ்லிம் முஸ்லிம் விவகார சம்பந்தமாக யுஎன்டிபி ஆக இருக்கலாம் அல்லது வெளிநாடு சியோனிச சக்திகளாக இருக்கலாம், திட்டமிட்டு அவிழ்த்துகின்ற முஸ்லிம் மக்கள் மத்தியிலே முஸ்லிம் மக்கள் விவாகம் ரீதியான பெண்கள் ரீதியான அநியாயமான சில விடயங்களை அவர்களுடைய சட்டத்தில் கொண்டு வருகின்ற விடயத்தை பார்க்கலாம். நீங்கள் அவ்வாறான விடயங்களில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட சட்ட சம்பந்தமான விடயங்களில் நீங்கள் ஒரு தெளிவை பெற வேண்டும். என்னவென்றால் அதில் ஏதும் சிறு சிறு குறைகள் இருப்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அவ்வாறான குறைகளை அவ்வாறான பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் எத்தனிப்பீர்களாக இருந்தால் அதற்கு எங்களுடைய முஸ்லிம் பாராளுமன்ற அரசியல் தலைமைத்துவங்கள் இருக்கின்றார்கள். உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியிலும் அதில் சார்ந்த மௌலவிமார்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். எங்களுடைய உலமா சபை இருக்கிறது. ஏன் எங்களுடைய சபானா கூல் பேகம் போன்ற அவர்களுடைய பிரபல எழுத்தாளர்களும் இவ்வாறான விடயங்கள் அதை துறை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரையும் உள்வாங்கி சமூக அமைப்புகள் எல்லோரையும் உள்வாங்கி நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண எத்தனிக்கணுமே தவிர இவ்வாறான யுஎன்டிபியில் அல்லது சில மார்க்கத்தை மறந்து கதைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை செயல்களை பேச்சுக்களை வைத்து முஸ்லிம் மக்களுக்கு விரல் நீட்டுகின்ற விடயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது என்று நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன்.